நாளைக்கு கௌரி நோம்பு மறந்துட்டியா கௌரி நோம்புனா அதுக்கு நாம என்ன பண்ணணும்க்கா அடி வளங்காதவளே நாளைக்கு கட்டு கழுச்சுங்களுக்கு முக்கியமான நன்றி ஓஹோ நாளைக்கு விடியே காரம் இல்ல மஞ்சள் பூச்சி குளிச்சுட்டு குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு காளியா தகுட்ட மாங்கல்ய பலத்துக்காக கும்பிட்டு கடைசியா துணிமை கால விழுந்து ஆசிரியர் வாய்ப்பு நோண்டி இப்படி என் சம்பிரதாயம் இருக்குன்னு இது வரைக்கும் தெரியாதுக்கா நீ சொல்றபடியே நாளைக்கு நான் செஞ்சிடுறேன் ஒரு நேரம் தினம்மா பண்ணிச்சு நல்ல நல்லா மூலமா என் மகளை பிழைச்சு ஆசீர்வாயம் பண்ணுங்க ஏ கைலாசம் இன்னும் மாப்பிள்ள கூண்ணு போய் வாழி குரலா ஆயிட்டாருக்கான் யோ அடி பாபா வாழைப்பழத்தை கொடுத்து என் வருங்காலத்தே கெடுத்துட்டி ஐயா எப்படியாவது வசியம் படுத்த திருப்பி எடுத்து அந்த குரங்கிட்ட இருந்து என்ன காப்பாத்தியா மன்னிச்சுக்கோயா எனக்கு வசியம் பண்ணத்தான் தெரியும் எடுக்க தெரியாதுங்க ஆமாய்யா வசியம் வைக்க கத்து கொடுத்தவரு எடுக்க கத்து கொடுக்கலையா அதுக்குள்ள கண்ணை ஓடிட்டாரு கண்ணை குறந்த கேட்டு விட்டையா அதை கெத்து கொடுத்தாருங்கய்யா எச்ச கேட்க முடியாதா நீ என் கால மாறிட்டியா அத குரங்கு பண்றதை தாங்க முடியலையே போகுது சுத்த பரவாயில்லை அம்மாவாசை என்னைக்கு வசியம் பயங்கரமா வேலை செய்யும் அப்போ குரங்கு ஒண்ணு என்ன பண்ண போகுதும் அந்த பறவை அம்மா அம்மாவாசை என்னைக்கே வருது நாளைக்கு தான் அந்த பத்திரியானவள் புருஷன் தன்னை கொள்ளவில்லை ஏற்றும் பார்க்கவில்லை என்று அவள் என்ன செய்தால் தெரியுமா புருஷன் தன் கற்பையை சந்தேகப்படுவதாக எண்ணி தன் பத்தி தர்மத்தை நிரூபிப்பதற்காக தீ குளிக்க அவள் முற்பட்ட அப்படி ஒரு பத்தினி இந்த காலத்திலும் இல்லாமலா போய்விட்டாள் எல்லாம்

அப்படி குழந்தை உருவத்துல எனக்கு தெரியாது என்ன விட்டுருங்க மாமா முடியல என் மகளை காதலிச்சுட்டு அந்த சிங்காரிய ஒப்பாட்டியா வச்சுக்கலாம்னு பாக்குறேன் அதுக்கு நான் ஒண்ணு சத்தியமா என் பொண்டாட்டி தவிர நான் யாரும் ஏற எடுத்து பார்க்க மாட்டேன் இந்த அக்கனு மேல சத்தியம் அப்படி வரைய வழிக்கு உனக்கு இந்த நல்ல புத்தி வரணுங்கிறதுக்காகத்தான் நாங்கெல்லாம் சேர்ந்து இந்த நாடகம் போட்டோம் என்னது ஆமா பிள்ளை நாடகம் அவள் வந்து உனக்கு நிறைய சபர புத்தி இருக்குது உன்னை திருத்தணும்னு என் உதவி கேட்டுச்சு ஏனையில வித்த காட்டிக்கிட்டு இருந்தா உன் வீட்டுல வந்து வித்த காட்டிட்ட அம்மா ரெடி நாடக முடிஞ்சு போச்சு வசூலுக்கு அடுத்த தெருக்கு போவோமா ஆமாங்க ஐயா இவங்களுக்கு உதவியா நம்பணும் வசியமைக்கு பதிலா வண்டி மைய குடுத்துட்டோம் ஐயா இப்ப எல்லாமே குஷியாகி பிடிக்கி போச்சு என்ன திருத்தன எல்லாருக்கும் நன்றி ராமாயி ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு